பண கஷ்டம் நீங்க ஏற்ற வேண்டிய தீபம் எது? Welcome to tamilastro channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பண கஷ்டம் தீர ஏற்ற வேண்டிய தீபம் எதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
थोड़ा नीचे से बात करो।
நம்ம வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் பணத்தையும் எப்போதுமே நம்ம பக்கத்திலே வச்சுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். பண கஷ்டத்தை நம்ம விட்டு தூரம் தள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதும் இந்த இரண்டு விஷயமும் நடக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி தேவைங்க. வறுமை நம்ம விட்டு விலகி நிற்கணும் அப்படின்னா நிறைய பணம் சம்பாதிக்க வேணும். அந்த ஆசையை மனதில் விதைக்கணும். கஷ்டம் நம்மை கண்டு பயந்து ஓடும் அளவுக்கு அயராது உழைக்கணும்.
थोड़ा नीचे से बात करो।
இதனோடு சேர்த்து கொஞ்சம் மகாலட்சுமி கடாட்சமும் அதிர்ஷ்டமும் இருந்து விட்டா போதுங்க, மொத்த பண கஷ்டத்திற்கும் ஒரு முடிவு கட்டலாம். இதுக்கு ஆன்மீகத்தில் ஒரு தீபம் பரிகாரம் சொல்லப்படுகிறதுங்க. பண கஷ்டத்தை தீபம் வைக்கும் முறை மூலமாக பரிகாரம் செய்து இந்த பிரச்சனையை சரி செய்யலாம். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
थोड़ा नीचे से बात करो।
இந்த தீபத்தை கட்டாயம் மண் அகல் விளக்கில் தான் ஏற்றணும். புதுசாக ஒரு மண் அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. ஒரு பித்தளை தட்டை எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. அது மேலே மண் அகல் விளக்கை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சு திரி போட்டுக்குங்க. அப்படி கிடைக்கலன்னா வெள்ளை திரியை வந்து மஞ்சள் தண்ணியில் இல்லை மஞ்சளில் வந்து நீங்கள் மஞ்சளை குழச்சி அது ஃபுல்லாக வந்து மஞ்சள் திரி, அந்த திரியில் வெள்ளை கலர் திரியில் அந்த மஞ்சளை தடவிடுங்க.
थोड़ा नीचे से बात करो।
இந்த திரியை அதில் போட்டு அந்த எண்ணெயில் 4-5 டைமண்ட் கற்களில் இடித்து தூளாக்கி போடுங்க. 2 சிட்டிகை அளவு மஞ்சள் பொடி, மஞ்சள் தூளை இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை வந்து பச்சை கற்பூரத்தை நசுக்கி போட்டுக்குங்க. நார்மல் கற்பூரம் போடக்கூடாது, நல்லா கேட்டுக்குங்க, பச்சை கற்பூரம்.
थोड़ा नीचे से बात करो।
அந்த விளக்கை ஏற்றி பூஜை அறையில் வச்சிடுங்க. இந்த விளக்கில் இருந்து வெளிவரக்கூடிய வாசம் பண கஷ்டத்திற்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை துரத்தி துரத்தி அடிக்கக்கூடிய சக்தி இந்த விளக்குக்கு வெளிவரக்கூடிய வாசத்திற்கு உண்டுங்க. இந்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்து உங்கள் பண பிரச்சனையை சொல்லி வேண்டுதல் வச்சிங்கன்னா அந்த பிரச்சனை கூடிய சீக்கிரத்தில் முடிவுக்கு வரும்.
थोड़ा नीचे से बात करो।
நம்பிக்கையோடு செய்யுங்க, 100% வந்து பண பிரச்சனை முடிவுக்கு வருங்க.
தினமுமே இந்த விளக்கை ஏற்றலாம். வாரத்தில் இல்லைன்னா 2 நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றலாம். இல்லைன்னா வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமையில் ஏற்றலாம். உங்களோட கஷ்டத்தோட தாக்கம் என்னன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இல்லைங்களா?
थोड़ा नीचे से घात
ரொம்ப பண கஷ்டம் இருக்குது அப்படின்னா அவங்க இந்த விளக்கை எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமுமே வாழ்க்கையை நடத்தி செல்லவே முடியவில்லை அப்படிங்கிறவங்க தினமுமே காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த விளக்கை பூஜை அறையில் மகாலட்சுமி முன்பு ஏற்றிடுங்க.
डाल,
சரி, எத்தனை நாட்கள் வந்து இந்த விளக்கை ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து 48 நாள் இந்த விளக்கை ஏற்றி இறைவனிடம் வேண்டுதல் வைக்கலாம்.
थोड़ा नीचे से घात कर डाल,
சரி, ஒரு பெண் வந்து ஏற்றுறாங்க அப்படின்னா மாத விளக்கு ஆயிட்டாங்கன்னா தொடர்ந்து இந்த 48 நாள் வந்து கண்டினியூ பண்ண முடியாது இல்லைங்களா?
डाल,
ஆனால் அந்த நாட்கள் முடிஞ்சு அடுத்து அப்படியே கண்டினியூவாக இந்த எண்ணிக்கையை கொண்டுட்டு போகலாம், தவறு இல்லை. எப்பேற்பட்ட பண கஷ்டமும் இந்த 48 நாட்களில் ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. தீராத கடன் சுமை உள்ளவங்களுக்கும் இதே போல தான் 48 நாள் இந்த விளக்கு முன்பு அமர்ந்து வேண்டுதல் வச்சிங்கன்னா உங்களோட கடன் சுமை உடனே குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க.
थोड़ा नीचे से घात कर डाल, डाल,
சரி, இதை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமுமே பழைய விளக்கை ஒரு துணி போட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போது புதுசாக நல்லெண்ணெய் ஊற்றி இந்த கற்கண்டு பொடி போட்டு மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து போட்டு விளக்கை வந்து ஏற்றிடணும்.
थोड़ा नीचे से घात कर डाल,
இந்த ஊற்றின எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அது தீர்ற வரைக்கும் விளக்கு எரியட்டும், நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் எரிய விட்டுட்டு அப்படியே அதை அமர்த்திட்டு போகக்கூடாது.
डाल,
அதே மாதிரி குலதெய்வத்தை வேண்டி இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்குங்க. ஒரு ரூபாய்க்கு கூட வருமானத்திற்கே வழி இல்லாத குடும்பம் கூட இந்த தீபம் பரிகாரத்தில் ஒளிமயமாக மின்ன தொடங்கிடும் அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை.
थोड़ा नीचे से घात कर डाल, डाल।
நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்பிக்கையே உங்களுடைய எண்ணத்தை ஜெயிக்க வைக்கும்.